குவைத்தில் ரொம்ப இடங்கள்ல இந்த மாதிரி வலை போட்டிருப்பாங்க. இந்த வலை போட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிளாஸ்டிக்கில் இந்த பிளாஸ்டிக் புல்லு போட்டுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் ரொம்பவே வீட்டை சுற்றி போட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு ஆள் மட்டத்துக்கு போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. எல்லா இடங்கள்லையும் இப்போ ரொம்ப அதிகமாகவே இது போட்டிருக்காங்க. காம்பவுண்டு சுவருக்கு பதிலாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் செடி போட்டு போட்டாங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. ஆஹா, இதை பார்க்கும்போது நம்ம ஊர்லேயும் நம்மளும் போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. பட் ஆனால் இதை பாருங்கள், போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரியல. இங்கே அடிக்கக்கூடிய கிளைமேட்டுக்கு வெயிலுக்கு அப்படியே கொட்டிடுது. அவ்வளோதான், இது போட்டு வேஸ்ட்டு. அப்படியே இந்த மாவு மாவாக கொட்டிடுது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் தாங்கும் போல். அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே இத்து கொட்டிடுது. அப்புறம் வெறும் கம்பி மட்டும்தான் இருக்கும். நம்ம கூட இது வெயிலுக்கெலாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சோம். ஆனால் அந்த அளவுக்குலாம் லைஃப்லாம் கிடையாது. பார்க்குறதுக்கு மட்டும்தான் போட்டு தான் அப்படியே பளிச்சுன்னு அழகாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் கிடையாது, வேஸ்ட்டு. அப்படியே பூ பூவாக கொட்டியிருந்தால் கை வச்சோம் அப்படின்னா எவ்வளோ கொட்டுது பாருங்கள். வெறும் இந்த கம்பி மட்டும்தான் இருக்குது. இப்படி கொட்டுச்சு அப்படின்னா நம்ம ஊரில் அந்த ஆடு மாடுகள்லாம் ரெண்டு உரசு உரசிச்சுன்னா போதும், டோட்டலாக மொத்தமும் கொட்டிடும். அப்புறம் ஒன்றும் இருக்காது. இது வேஸ்ட்டான செலவு தான் போல். இவங்களுக்கு பணம் இருக்குது, ஓகே. இது மறுபடியும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனதும் அப்படியே மறுபடிக்கும் மாற்றிட்டு புதுசு போடுவானுங்க. பட் நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா அப்படியெல்லாம் மாற்ற முடியாது. பர்மனெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் இது வேஸ்ட்டு தான். நானும் ஏகப்பட்ட கண்டென்ட் நிறையா இருக்குது, வீடியோலாம் போடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இருக்கிற பிஸியில் இப்போ வீடியோஸ்லாம் போட முடியறதில்ல. அந்தளவுக்கு ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. சரி, ஓகே, பார்க்கலாம்.